Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK பிளான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK பிளான் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து இருபத்தி ரெண்டு அடி இருக்குது. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஏழு அடி இருக்குது. இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தேழு அப்படிங்கிறதுல வந்து நம்ம ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் two BHK பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி கிராஸாக ஒரு டோர் வச்சுருக்கோம். அதுலேருந்து உள்ளே வந்து அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேருந்து ரெண்டு பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு டோர் இருக்குது, இங்கே ஒரு டோர் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டோரு, இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது ஒரு பெட்ரூம் வந்து செகண்டரி பெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இடம் சிறுசு அப்படிங்கிறனால வந்து நம்ம அட்டாச்சு பாத்ரூம் கொடுக்கல, காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோர்லேருந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ முன்னாடியே வந்து நமக்கு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கிச்சன் வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டைனிங் வந்து தனியாக கொடுக்கல. ஸோ நமக்கு டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினோரு அடி ஒம்பது இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனு. ஸோ கிச்சனோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி நாலு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பத்தடி ஒரு இன்ச்சுக்கு பத்தடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமும் வந்து சேம் சைஸு பத்தடி ஒரு இன்ச்சுக்கு பத்தடி எட்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஓடிஎஸ் வந்து இந்த சைடெலாம் வீடு இருக்கிறனால ஒரு ஓடிஎஸ் கொடுத்து அங்கேருந்து வந்து நம்ம என்ன இருக்கோம் அப்படின்னா ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து கிச்சனுக்கு வந்து இங்கே ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம் ஈஸ்ட் சைடில். பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு சவுத் சைடில் இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாயில் வந்து இந்த two BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.